இப்போ கொ- கொளத்தூர் மணி தொடர் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. அவர் வந்து சொல்கிறாரு, இந்த தேர்தல் வரை நாங்கள் அமைதியாக இருக்கிறோம், தேர்தல் முடிந்து விட்ட பிறகு எதிர்வினை அதிகமாக
அது கூட நான் எங்க அண்ணன்ட்ட என்ன சொல்றேன், அது கூட அவசியம் இல்லைங்கிறேன்.
எதுவும் அவசியம் இல்லைன்றீங்க.
தேர்தல் வரைக்கும் ஏன் இருக்கிறீங்க? ஏன் என்னாச்சு? இவ்வளவு நாள் இருந்துட்டீங்க, இவ்வளவு நாள் அந்த காட்டுக்குள்ள இருவர் சுடும்போது மீத்தேன் ஈத்தேன் வழக்குழவிது, மலையெல்லாம் மணலா நொறுக்கி போகும்போது, கேரளா குப்பையெல்லாம் இங்கே கொட்டிய மலையை நொறுக்கி கொண்டு போகும்போது, ஆத்து மணலெல்லாம் அள்ளி கொண்டு போகும்போது, இத்தனாயிரம் பிரச்சனையை என் நிலமும் என் மக்களும் மண்ணும் சந்திக்கும் போதெல்லாம் வராத நீங்க பெரியார்னு ஒன்னே வந்துட்டீங்க. உங்களையெல்லாம் உசுப்பி மறுபடியும் கடத்து கொண்டு வந்த பெருமை என்னை சாருது. வந் வந்துட்டீங்க, அதில் வந்துட்டீங்க, நான் வரவேற்கிறேன்.
உங்களுக்கு இருக்கு. சரி,
ஏன் இந்த இடைவெளி? இடைத்தேர்தலுக்காக ஒரு இடைவெளி தேவையில்லைங்கிறேன். தொடர்ந்து போராடுங்க, தொடர்ந்து எனக்கு எதிராக செய்யுங்க, வீட்டை முற்றுகையிடுங்க, காட்டை முற்றுகையிடுங்க, சாலையை கூட மறிங்க, என்ன வேணாலும் பேசுங்க.
எதிர்வினை இருக்குன்றாருங்களே அவரு.
அது என்ன வினையோ, நியூட்டனுடைய விதியை பின்பற்றுவாங்கன்னு நினைக்கிறேன், எதிர்வினைன்ட்டு. நான் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன்.
வினைத்தொகை வரவேற்கிறது.